ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழு. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. இந்த விடுதலை அப்படின்னு வரும்போது இது என்ன விடுதலை என்று சொல்லி நம்ம யோசிக்கணும். விடுதலைன்னு சொல்லும் போதே பொதுவா நம்ம எல்லாருமே யோசிக்கிறது பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை, வியாதியின் பிடியிலிருந்து விடுதலை, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையிலிருந்து விடுதலை என்பதை நம்ம நினைப்போம். அதுக்கு மேல கொஞ்சம் சிந்திச்சோம்னா பாவத்திலிருந்து விடுதலை அப்படி யோசிப்போம். ஆனால் இந்த வசனம் அது எல்லாத்த விட மேலானதாக இருக்கிறது. இந்த வசனம் இது எல்லாத்த விட இதனுடைய அர்த்தம் வேற. இங்கே இந்த ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது பவுல் பழைய ஏற்பாட்டு ஊழியத்தோடு புதிய ஏற்பாட்டு கிருபையின் சத்தியம் இதனை ஒப்பிட்டு அவர் சொல்லி வருகிறார். இங்கே இந்த பழைய இந்த ஃபுல் சாப்டர் படிச்சீங்கன்னா தெரியும், புதிய உடன்படிக்கை அதெல்லாம் சொல்லிட்டே வர்றார். ஆறாம் வசனத்துல பாத்தீங்கன்னா தெரியும், புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி அவரே எங்களை தகுதி உள்ளவர்களாக்கினார். அந்த உடன்படிக்கை எழுத்துக்குரியதாயிராமல் ஆவிக்குரியதாயிருக்கிறது. எழுத்து கொள்ளுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறதுங்கிறார். எங்களை புதிய ஏற்பாட்டு புதிய உடன்படிக்கையின் ஊழியராயிருக்கும்படி ஆண்டவர் எங்களை தெரிந்து கொண்டாருங்கிறார். அப்ப சொல்லும் போது அவர் சொல்ற போது எழுத்து கொள்ளுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறதுங்கிறார். தொடர்ந்து சொல்லும்போது பாருங்க, இந்த ஊழியத்தை பழைய ஏற்பாட்டு ஊழியத்தையும் கம்பேர் பண்ணிட்டே வர்றார். மோசேயின் மூலமாய் நடந்த ஊழியம் ஒரு பயங்கரமான வல்லமையான ஒரு ஊழியம். ஆனால் நாம் இன்றைக்கு செய்கிற இந்த ஊழியத்தோடு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதற்கு அது நிகரானது அல்ல. மோசே செய்த ஊழியமே இப்பொழுது நாம் செய்கிற ஊழியத்திற்கு நிகரானது அல்ல. அதுதான் இங்கே கான்செப்ட். பாருங்க, எட்டாம் வசனத்துல ஒழிந்து போகிற மகிமையுடைய அந்த ஊழியம் அப்படிப்பட்ட மகிமையுள்ளதாய் இருந்தால் ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளவு அதிக மகிமையுள்ளதாய் இருக்கும். மோசேயின் மூலமாய் நடந்த ஊழியத்தை விட இந்த ஆவிக்குரிய ஊழியம் அதை விட மகிமையானது. புரியுதுங்களா? அதை விட மகிமையானது. எப்படி அது மகிமையை சொல்றது? ஏழாம் வசனத்தை சொல்றாரு, எழுத்துக்களால் எழுதப்பட்டும் கற்களால் பதிந்திருக்கிற மரணத்திற்கு ஏதுவான ஊழியத்தை செய்த, அந்த ஊழியம் மரணத்துக்கு ஏதுவான ஊழியம், மரணத்திற்கு ஏதுவான ஊழியத்தை செய்த மோசேயினுடைய முகத்தில் மகிமை பிரகாசம் உண்டாயிருந்த உண்டானபடியினால் இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகத்தை நோக்கி பார்க்க கூடாதிருந்தார்களே.
அப்போ மோசே சீனாய் மலையிலிருந்து இறங்கி வரும்போது அவருடைய முகத்தை யாராலும் பார்க்க முடியல, அவ்வளவு மகிமை. அவன் தன் முகத்துல முக்காடு போட்டுக் கொண்டு. அப்போ அது ஒழிந்து போகிற ஊழியம், மரணத்திற்கு ஏதுவான ஊழியம். அதை எப்படி கமெண்ட் பண்றாரு பாருங்க. அவ்வளவு மகிமையான ஊழியத்தை ஒழிந்து போகக்கூடிய ஊழியம். அப்போ இப்போ செய்யறது ஒழிந்து போகாத ஊழியம், அது மரணத்திற்கு ஏதுவான ஊழியம். அப்ப இப்போ இருக்கிற ஊழியம் ஜீவனுக்கு ஏதுவான ஊழியம். அப்போ அந்த ஊழியம் வந்து நம்ம செய்கிற இந்த புதிய ஏற்பாட்டு ஊழியத்திற்கு நிகரானது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு வர்றார். இதைத்தான் சொல்றார். இதை சொல்லிட்டு வரும்போதுதான் கர்த்தரே ஆவியானவர். இது ஆவிக்குரிய ஊழியம், அது எழுத்துக்குரிய ஊழியம். எழுத்துக்குரிய ஊழியம் கொல்லுகிறது, ஆவிக்குரிய ஊழியம் உயிர்ப்பிக்கிறது. இப்ப நான் இதெல்லாம் சொல்ல சொல்ல உங்களுக்கு என்னன்னா அது என்னமோன்னு யோசிப்பீங்க. என்ன சொல்ல வர இந்த இடத்துல பவுல் இந்த ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரத்துல பேசுறது ரொம்ப அழகான ஒரு காரியம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து மோசேயின் மூலமாய் நடந்த ஊழியத்தை பெரிய ஊழியமாய் நினைப்போம் இல்லையா? இயற்கை என்னன்னா, செங்கடல் பிளக்குது, கன்மலையிலிருந்து தண்ணி வருது, வானத்திலிருந்து மன்னா பொழியுது, பகல்ல மேகஸ்தம்பம் வருது, இரவுல மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் வருது. அவங்க போட்டிருந்த சட்டை பழசாகல, அவங்க போட்டிருந்த செருப்பு கிழியல. ஐயோ, இதெல்லாம் நமக்கு எங்கொண்டு நடக்க மாட்டேங்குதே இல்ல? யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு ஒரே சட்டை நாற்பது வருஷம் போட்டுக்கிறாங்க, நாற்பது வருஷம் அந்த சட்டை கிழியல இல்ல. அவங்க போட்டிருந்த சட்டை ஆள் வளர வளர சட்டையும் வளருது, ஆள் வளர வளர போட்டிருந்த செருப்பும் வளருது இல்ல. எல்லாமே வளர்ந்துட்டு போகுதே தவிர கிழியல, தேயல. நமக்கெல்லாம் தேய்ச்சிட்டு போகுது, ஆனா அவங்களுக்கு எல்லாமே வளர்ந்துட்டு போச்சு. செருப்பும் வளருது, சட்டையும் வளருது, பழசாக மாட்டேங்குது, கிழிய மாட்டேங்குது, அப்படியே இருக்குது. நாற்பது வருஷம் காலையில மண்ணா கொட்டுது, சாப்பிடுறாங்க, அது தேனிட்ட பணியாரம் போல இருக்குது. வானத்திலிருந்து சாப்பாடு டைரக்டா பரலோகத்திலிருந்து விழுகுது. எப்படி யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. என்ன ஒரு மகிமை! ஒவ்வொரு நாளிலும் ஆண்டவருடைய அதிசயங்களை கண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும், சும்மா என்னைக்கோ ஒரு நாள் கிடையாது, ஒவ்வொரு நாளிலும் ஆண்டவருடைய மகிமை கண்டிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு நாளிலும் ஆண்டவருடைய மகிமை கண்டு செய்த ஊழியம் இதை நினைச்சு பாருங்க, எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குல்ல. ஒவ்வொரு நாளிலும் அப்படி ஆண்டவருடைய செய்கையை வெளிப்பிரகாரமா பார்த்துட்டே நடந்திருக்கிறாங்க நாற்பது வருஷம். அப்போ அது எவ்வளவு பெரிய ஊழியமா நமக்கே அப்படியே ஆச்சரியமா இருக்கு. இதெல்லாம் எப்படி இருக்கும், மேகஸ்தம்பனம் எப்படி இருக்கும், அக்னி ஸ்தம்பனம் எப்படி இருக்கும், அப்படியே கர்த்தர் அப்படியே கூடவே நடந்து வர்றது, மண்ணா மண்ணா பொடியுது, கண்மலையிலிருந்து நல்லா கரு காஞ்சு போன கண்மலையா இருக்கு, திடீர்னு ஒரு கோல் எடுத்து தட்டினா அப்படி தண் தண்ணி பிளந்துகிட்டு வருது. என்ன காரியங்கள், எவ்வளவு பெரிய பெரிய அற்புதம். இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு பிரம்மாண்டமான காரியங்களை ஆண்டவர் செய்தார். ஆனால் இவ்வளவு நடந்தும் அந்த ஊழியம் ஒழிந்து போகிற ஊழியம். அந்த ஊழியம் குறைந்த மகிமையுள்ள ஊழியம். எழுத்து கொல்லுகிறது, ஆவி உயிர்ப்பிக்கிறது. ஏன் இவ்வளவு தூரம் அவ்வளவு பெரிய ஊழியத்தை அவ்வளவு ஈஸியா பவுல் வந்து அத லோயர் லெவலா கவர்ன் பண்றார் இல்ல? இப்ப யோசிச்சு பாருங்க, அவ்வளவு பெரிய மகிமையான காரியத்தை, எவ்வளவு பெரிய விஷயம், டெய்லி கர்த்தருடைய கிரியைகளை கண்டு அவங்க பார்த்தாங்க. பவுலெல்லாம் அப்படி ஒண்ணும் பார்க்கலையே இந்த மாதிரி காரியத்தை. ஆனால் அப்படி இருந்தும் அது எவ்வளவு ஈஸியா அது வந்து இதுக்கு முன்னால் அது ஒண்ணும் கிடையாதுன்ட்டார். ஏன் அப்படின்னா, எல்லாம் இருந்தும் நமக்கு இருக்கிற ஒரு விஷயம் அவனுக்கு இல்லை, அந்த ஒண்ணுதான் ஸ்பெஷல். அந்த பழைய ஏற்பாட்டு கால ஊழியம் அது எப்படிப்பட்டதுன்னா, கொல்லுகிறது, எழுத்து கொல்லுகிறது, ஆவி உயிர்ப்பிக்கிறது. எழுத்துக்களால் நிறைந்த ஒரு ஊழியம். அந்த ஊழியத்திலே சட்டதிட்டங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பிறனுடைய பொருளை வஞ்சியாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, இப்படி விக்கிரக ஆராதனை செய்யாதிருப்பாயாக. பத்து கட்டளைகள் வரும். அதோடு பிரமாணங்கள் வரும். வாழ்க்கையில எப்படி நடக்கணும், நடைமுறையில எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி காரியங்கள். தெரிந்து செய்கிற குற்றத்துக்கு என்ன தண்டனை, தெரியாமல் செய்த அறியாமல் செய்த குற்றத்துக்கு என்ன தண்டனை, இப்படி பிரமாணங்கள் நிறைய வரும், சட்ட திட்டங்கள். இதெல்லாமே பார்க்கும்போது இது எல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சட்டத்திட்டம், ரூல்ஸ், லா, எழுத்து. இன்னைக்கு உலகத்துல எல்லா தேசங்களிலும் சட்டம் இருக்குது இல்லையா? அந்தந்த தேசத்துக்கு சட்டம் இருக்கு, சட்டத்துக்குரிய தண்டனை இருக்கு. இதுதான் நியாயப்பிரமாணம். இன்னைக்கு முழு உலகமும் எதற்குள் அடங்கி இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நியாயப்பிரமாணத்துக்குள்ள அடங்கி இருக்கிறது. எல்லா தேசமும், இந்திய தேசம் கூட நியாயப்பிரமாணத்துக்குள்ள அடங்கி இருக்குது. நியாயப்பிரமாணத்திலே மோசே கிட்ட கர்த்தர் என்ன சொன்னாரோ அதைத்தான் எல்லா உலகத்துக்கு அத்தனை பேரும் சட்டமா எழுதி வச்சிருக்கிறாங்க. புதுசா யாரும் கண்டுபிடிக்கல. அதைத்தான் இன்னைக்கு உலகம் முழுவதிலும் ஆண்டவர் அங்க பேசுறதுதான் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி கீத்தி, இன்னும் சொல்ல போனா அந்த குவாலிட்டி இல்லாம அதை விட கொஞ்சம் லோயர் லெவல்ல போயிருக்கிறாங்க. நியாயப்பிரமாணம் வந்து ஒரு லெவல், அதுவே அதுவே லோயருங்கிறார் பவுல். அந்த சட்டத்திட்டத்தை விட இன்னைக்கு அரசாங்க சட்டத்திட்டம் அதை விட கேவலமா இருக்குது இல்லையா? பாவத்தை அங்கீகரித்து பல சட்டங்கள் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அந்த நியாயப்பிரமாணத்தோட கேவலமான நிலைமையை தான் ஒவ்வொரு தேசத்தின் சட்டமும் இருக்குது. சரி, போட்டோம். ஆனா நம்மளை கர்த்தர் வச்சிருக்கிற சட்டம் எப்படிப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த நியாயப்பிரமாணத்தை விட கீழா இருக்கிற அரசாங்க சட்டத்தை போல அல்ல, நியாயப்பிரமாண சட்டத்தை போல அல்ல, அதை பார்க்கிலும் மேலான ஒரு காரியம். ஏன்னா நமக்கு ஆண்டவராகிய கர்த்தர் விடுதலையின் ஊழியத்தை வைத்திருக்கிறார். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒருவன் பாவம் செய்கிறான் என்றால் பழைய ஏற்பாட்டின்படி அவன் தண்டனை பெறுகிறான். அந்த தண்டனையிலே அவன் காரியம் முடிவடைகிறான். அவனுக்கு பாவத்திலிருந்து விடுதலை இல்லை.
பாவத்திற்கு தண்டனை. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்திலே பாவத்திற்கு மன்னிப்பும் விடுதலையும் உண்டு. இன்னைக்கு நிறைய பேர் ரொம்ப சாதாரண சொல்லுவாங்க, அது என்ன தப்பு செஞ்சு மன்னிக்கிறது, தப்பு செஞ்சு மன்னிக்கிறதுன்றீங்க கிறிஸ்தவத்துல. அவங்களுக்கு அதை அக்செப்ட் மன்னிக்க முடியல பாரு. நிறைய பேர் அதான் சொல்லுவாங்க, என்ன தப்பு செஞ்சுட்டு மன்னிக்கிறது, தப்பு செஞ்சுட்டு மன்னிக்கிறதுன்றீங்க, சும்மா மன்னிச்சுட்டே இருந்தா அது என்ன காரியம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து ஒரு அங்கீகரிக்க முடியாத நிலைமையில பேசுவாங்க. இதுனா எல்லாம் தப்பு செஞ்சுட்டே இருப்பீங்க, நீ மன்னிச்சுட்டே இருப்பாரு, இது என்ன ஒழுங்கா இருக்க கூடாதா அப்படின்னு குற்றம் சாட்டுவாங்க. அவங்களுக்கு இந்த கிருபையின் பிரமாணத்தை மனதில கற்பனையில கூட கொண்டு வர முடியும். மன்னிப்பு என்பது ஒரு ஆசீர்வாதமான காரியம். அந்த மன்னிப்பையே ஆண்டவரே மன்னித்தாலும் செய்யறவங்க அதை மன்னிக்கிறதுக்கு ரெடியா இல்லை, அந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்ள ரெடியா இல்லை. அவர் மன்னிப்பை கொடுத்தாலும் அந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியாத மனநிலைமை தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, கிறிஸ்தவம் என்பது ஒரு மேலான ஒரு அனுபவம். இன்னைக்கு உலகத்திற்கு எந்த மார்க்கமும் கூட சொல்றேன், தண்டனை மட்டும்தான் வழங்குது. மன்னிப்பை கொடுக்கிறதுக்கு உலகத்துல எந்த மார்க்கமும் கிடையாது. குறிப்பா சொல்ல போனா முஸ்லீம் இதுல பார்க்கும்போது இந்த கல்ஃப் கண்ட்ரிஸ் எல்லாம் கடுமையான தண்டனை, கடுமையான தண்டனை எல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்ப கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க ஓரளவுக்கு. கையை வெட்டு, திருடினா கையை வெட்டு, காலை வெட்டு, இதெல்லாம் நடந்து தானே இருந்துச்சு. எத்தனை பப்ளிக்ல வந்து ஹேங் பண்ணுவாங்க, பப்ளிக்ல தலையை வெட்டுவாங்க, எல்லாரும் முன்னாடி தலையை வெட்டி கொள்றது, இது மாதிரி எவ்வளவு தண்டனை, மரண தண்டனை, இது மாதிரி நிறைய காரியங்கள். ஆனால் இன்றைக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் உண்மையான மாற்றம் என்னன்னா, அவங்க வந்து தண்டனை கொடுப்பதன் மூலமாய் ஜனங்களை பயமுறுத்தி ஒரு அடிமைத்தனத்துல வச்சுதான் அவங்களுடைய வாழ்க்கையை சரிப்படுத்த ட்ரை பண்றாங்க. ஆனால் நம்ம ஆண்டவர் சொல்றது என்னன்னா, உனக்கு மன்னிப்பு கொடுத்து உன் இருதயத்தை மாற்றி, ஆவியானவர் மூலமாய் உன் இருதயத்தை மாற்றி உனக்குள் ஒரு மறுவாழ்வை கொடுக்கிறேன், விடுதலையின் வாழ்க்கை. அதான் கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அந்த ஆவி, அந்த ஊழியம் அடிமைத்தனத்தின் ஊழியம், தண்டனை கொடுத்தது. ஆனா இப்ப நமக்கு ஆண்டவர் கொடுத்திருப்பது விடுதலையின் ஊழியம். அப்ப இன்றைக்கு எவ்வளவு ஒரு பெரிய கிருபை இந்த விடுதலை, பாவ மன்னிப்பு, பாவத்திலிருந்து விடுதலை என்கிற காரியத்திற்கு முன்பாக செங்கடல் பிளக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. கன்மலையிலிருந்து தண்ணி பிளந்து வர்றது பெரிய விஷயம் கிடையாது. வானத்திலிருந்து மன்னா பொழிந்தது பெரிய விஷயம் கிடையாது. அவங்களுக்காக மேகஸ்தம்பம் வந்தது பெரிய விஷயம் கிடையாது. அக்கினி ஸ்தம்பம் வந்தது பெரிய விஷயம் கிடையாது. அவங்களுடைய வஸ்திரம் பழமையாய் போகாதது பெரிய விஷயம் கிடையாது. அவருடைய பாதரட்சை கிழியாம போனது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு மனுஷனுடைய பாவம் மன்னிக்கப்படுதல் என்றால், அவனுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுக்கப்படுகிறது என்றால், இதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு விஷயம். இதற்கு நிகரானது எதுவுமே கிடையாது. இன்னைக்கு சொல்ற இப்படிப்பட்ட ஒரு ஊழியத்தை ஆண்டவர் நம் கரத்திலே கொடுத்திருக்கிறார்.
இதை நாம் எவ்வளவு தூரம் ஜனங்களுக்கு கொண்டு சென்று ஜனங்களை விடுதலை செய்ய. மோசேயின் ஊழியத்தை வந்து பிரசங்கம் பண்ண முடியாது இல்ல, மோசேயின் ஊழியத்தை பிரசங்கம் பண்ண முடியாது. என்ன செய்ய முடியும்? நீ வந்து மனதிரும்பு, தண்டனை உனக்கு இல்லைன்னா இது தண்டனை, அதான் சொல்ல முடியுமே தவிர அது வந்து பிரசங்கிக்கக்கூடிய ஒரு ஊழியம் கிடையாது. சட்டத்திட்டம் எழுதி வச்சிருக்கோம், அவ்வளவுதான். அதை செஞ்சா தண்டனை, அவ்வளவுதான். அதுக்கு மேல பெரிய பிரசங்கம் பண்ண முடியாது. இப்ப பாருங்க, நினிவேல போய் ஆண்டவர் வந்து யோனாவை பிரசங்கம் பண்ண சொன்னார். என்ன பிரசங்கம்? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறதா? கிடையாது. இன்னும் நாற்பது நாட்களிலே நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும். அதான் பிரசங்கம் இல்லையா? பரலோகத்துல காட்ட முடியாது. இன்னும் நாற்பது நாட்கள்ல நீ சாக போற, இதான் பிரசங்கம். யோனா செய்த பிரசங்கம் இதான். இன்னும் நாற்பது நாள்ல சாக போற, நாற்பது நாள்ல சாக போற, இதான் பிரசங்கம். அப்போ அதுக்கு ஜனங்க மனம் திரும்பினாங்க. இன்னைக்கு சொல்றேன், பாவ மன்னிப்பு என்கிற சத்தியம் எவ்வளவு பெரிய ஒரு சத்தியம், எவ்வளவு பெரிய ஒரு சத்தியம். இதை எல்லாருக்கும் நம்ம கொண்டு செல்லணும், அமைதியா இருக்கக்கூடாது. இது மோசே செய்த ஊழியத்தை விட பெரிய ஊழியத்தை கர்த்தர் நம்ம கையில கொடுத்திருக்கிறார். ஒரு முறை ஒரு இடத்துல ஒருவர் என்கிட்ட பேசிட்டு இருந்தார். அவர் சொன்னார், இன்னைக்கு எல்லாரும் அண்ணா அண்ணா அண்ணாங்கிறாங்க இல்லையா, அறிஞர் அண்ணா. இது ஜெனரேஷன்ல யாரும் அவரை பார்த்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அவர் சீஃப் மினிஸ்டரா இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் மரித்து போனார். ரெண்டே வருஷம் தான். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அண்ணா அண்ணா அண்ணான்ட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த அண்ணா அண்ணாதுரை அவர் ஒரு நல்ல கல்விமான், ப்ரொஃபஸர், நல்ல எல்லா வேத புராணங்களை நல்லா படித்தவர், எல்லாமே நல்ல ஒரு அறிவாளி, சிறந்த அறிவாளி, பல தேசங்களிலே பெரிய பெரிய இடங்களிலே பேசினவர். இங்கிலாந்து தேசத்துல எல்லாம் அவர் மிகப்பெரிய இடங்களில் எல்லாம் அவருடைய ஸ்பீச் இருந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு பெரிய அறிஞர். அவர் சீஃப் மினிஸ்டர் ஆன உடனே இங்க தமிழகத்திலே அவர் சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டாரு. ஆன உடனே இங்க இருக்கிற அந்த நாட்களில் இருந்த ஊழியர்கள் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அவரை போய் பார்க்கறாங்க. அவர் பதவியேற்று உட்கார்ந்த உடனே உங்களை பார்க்கணும்னு ஊழியக்காரன் நிறைய சிலர் போய் பார்க்கறாங்க. பார்த்த உடனே அவங்க எல்லாரையும் மரியாதையை உட்கார வச்சு அவங்களோடு பேசி இருக்கிறார். பேசினோடனே இவங்க இயேசு கிறிஸ்துவை குறித்தும் அவர் கொடுக்கிற பாவ மன்னிப்பை குறித்தும் ரட்சிப்பை குறித்தும் அவர்கிட்ட பேசியிருக்காங்க. பேசிட்டு கையில கொண்டு சென்ற ஒரு பைபிள் ஒன்றை எடுத்து அவர் கையில கொடுத்திருக்காங்க. ஐயா, இதை நீங்க படிங்க, அப்ப நான் நிச்சயம் இதை வந்து உங்களுக்கு ரொம்ப இது பிரயோஜனமா இருக்கும். அவர் நிறைய புராணங்களை எல்லாம் படித்தவர். இந்து மத புராணங்களுக்கெல்லாம் நிறைய புத்தகங்களை எழுதியிருக்கிறவர். அவங்க அவங்க அவங்களுடைய தெய்வமாய் வணங்குறதெல்லாம் என்னன்றதை பத்தி பிச்சு பிச்சு எழுதியிருப்பார் அவர். அப்படியெல்லாம் புத்தகம் எழுதியிருக்கிறவர். ஆனா பைபிள் அவருக்கு ரொம்ப தெரியல. அதனால கொடுத்த உடனே பைபிள் சத்தியத்தை அவர் அப்படியே சொல்லும்போது, ரட்சிப்பை குறித்து சொல்லும்போது ஆர்வத்தோடு கேட்டார், நிதானத்தோடு கேட்டார். கேட்டு முடிச்சுட்டு பைபிள் கொடுக்கும்போது எடுத்து கொடுத்த உடனே எழுந்து நின்று அதை வாங்கினார். அவர் கோயில் கொடுக்கும்போது அவ்வளவு மரியாதையோட அந்த பைபிளை கையில வாங்கும்போது எழுந்து நின்று மரியாதையோட வாங்கினார். வாங்கிட்டு கடைசியில ஒண்ணு சொன்னாராம், இவ்வளவு பெரிய மகத்தான சத்தியத்தை நீங்க வச்சிருக்கிறீங்க, யாருக்கிட்ட இந்த சத்தியம் இல்லை. இந்த சத்தியத்தை நீங்க வச்சுக்கிட்டு ஏன் இன்னும் இந்தியாவுல நீங்க ரெண்டு பர்சன்ட்டுக்கு கீழே இருக்கிறீங்க? முதல்ல இத போய் இந்தியா முழுவதும் எல்லாருக்கும் இந்த சத்தியத்தை முதல்ல போய் சொல்லுங்க. நான் கொஞ்ச நேரம் கேட்ட சுவிசேஷத்திலேயே அவர் பாருங்க எப்படி யோசிச்சிருக்காரு பாருங்க. இப்படிப்பட்ட சத்தியம் எங்கேயுமே இல்லை. மனுஷனுக்கு விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை. இந்த சத்தியத்தை உடனடியாய் போய் தேசம் முழுவதும் சொல்லுங்க. ஏன் இன்னும் டூ பர்சன்ட் கீழே இருக்கிறீங்க இந்தியாவில கிறிஸ்டியன்ஸ்? முதல்ல போய் இந்தியா முழுவதும் சொல்லுங்க நீங்க. எவ்வளவு ஒரு மனத்தெளிவு அந்த மனுஷனுக்கு இருந்திருப்பார். அப்போ இந்த சத்தியம் எவ்வளவு வேகமாய் கொண்டு செல்லப்பட வேண்டிய ஒரு சத்தியம். தெய்வ பிள்ளைகள் அமைதியா இருக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு போன் எடுத்து இயேசுவை பேசு. தெரிஞ்சவங்களை சந்திக்கும் போது, தெரியாதவங்களை பார்க்கும் போதும் இயேசு கிறிஸ்துவ பேசு. இயேசு கிறிஸ்துவ மட்டும் பேசு. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்னைக்கு யாராவது ஒரு ஃப்ரெண்டுக்கு போன் பண்ணி இயேசு கிறிஸ்துவ பேசுங்களா இன்னைக்கு? இல்ல. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நபருக்காக ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு ஒருத்தருக்காக ஜெபம் பண்ணுங்க, போன் பண்ணி பேசுங்க. நாளைக்கு ஒரு நாள் ஒருத்தருக்காக ஜெபம் பண்ணுங்க, போன் பண்ணி பேசுங்க. டெய்லி ஒரு நபரை குறிச்சு வச்சு ஜெபம் பண்ணிட்டு அந்த நபரோடு கூட நீங்க போன் பண்ணி பேசுங்க. இயேசு கிறிஸ்துவ பேசுங்க. ஆண்டவருடைய நாம மகிமைப்படும். ஏன்னா அப்படிப்பட்ட உன்னதமான ஊழியத்தை கர்த்தர் நம் கையிலே கொடுத்திருக்கிறார். அதை மகிமையோடு நாம் செய்ய வேண்டும். ஜெபிக்கலாம்.